வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி ஒரு கேரளா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு டிஃபன் ரெசிபி. நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ டின்னருக்கோ கூட செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முட்டையப்பம். இந்த முட்டையப்பம் வந்து பச்சரிசி வச்சு செய்ய போகிறோம். இதுக்கு சைட் டிஷ் வந்து சிக்கன் குருமா வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் நான் சிக்கன் குருமா ஸ்டைலே வெஜ்ஜு குருமா வச்சு காமிக்கிறேன். நீங்கள் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த முட்டையப்பம் செய்கிறதுக்கு 1.5 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்குங்க. இது வந்து ஒரு 3 மணி நேரம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கணும். 3 மணி நேரம் ஊறினா நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். இப்போ 2.5 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம அதுக்கு இடையில நம்ம இந்த குருமா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு வாணல் அடுப்பில் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. இதில் கொஞ்சமாக பட்டை, சோம்பு, ஏலக்காய், கொஞ்சம் கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தாளிச்சுக்குங்க. இதுக்கு ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நல்லா வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கு ஒரு 2 பழமான தக்காளி, கொஞ்சம் பெரிய சைஸில் உள்ள தக்காளி இந்த மாதிரி அரைச்சி சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதுக்கு இப்போ மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 3/4 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக சிக்கன் மசாலா, கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. எல்லாத்தையுமே நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ நல்லா இந்த எண்ணெயிலையும் நல்லா வதக்கிக்குங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்தா போதும். ரொம்ப அதிகமாக தேங்காய் சேர்த்திங்கன்னா நல்லா வெஜிடபிள் குருமா மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி சேர்த்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த சிக்கன் ஸ்டைல் குருமா மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ இந்த தேங்காயும் நல்லா பச்சை வாசனை போக இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. உப்பு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்குங்க. அப்புறமா பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். ஏன்னா இப்போ திரும்ப கொஞ்சம் இதில் உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறோம். அதனால் கொஞ்சம் கெட்டியாகும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொதி வந்த பிறகு பார்க்கலாம். இப்போ கொதிக்குது. இந்த நேரத்தில் ஒரு 2 உருளைக்கிழங்கை வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன்.
இப்போ சேர்த்துக்கிட்டு நல்லா எல்லாம் கலந்து விடுங்க. இந்த கொஞ்சம் உருளைக்கிழங்கு வெந்த பிறகு இந்த குருமா கொஞ்சம் திக்காகும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் நல்லா மூடி வச்சு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கொதித்து வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அடுப்பில் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து உருளைக்கிழங்கெல்லாம் சேர்ந்த மாதிரி வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம கொத்தமல்லியை மேலே தூவிக்கிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு சிக்கன் ஸ்டைல் குருமா ரெடி ஆகிடுச்சு, வெஜ்ஜு குருமா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம முட்டையப்பம் செய்ய ரெடி பண்ணிக்கலாம். ஊறின அரிசியை நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு வடித்த சாதம் சேர்த்துக்குங்க. நீங்கள் பச்சரிசி, புழுங்கலரிசி சாதம் எந்த சாதம் வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக இந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்து இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டு நல்லா நைஸாக நல்ல ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா ஸ்மூத்தாக பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். நைஸாக இருந்தால் தான் நல்லா இந்த முட்டையப்பம் உப்பி வரும். இப்போ அரைச்சாச்சு. இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குங்க. இது கூட கொஞ்சமாக மிக்சி ஜாரை அலசி கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கலாம். 5 நிமிஷம் கழித்து நம்ம இதை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு உங்களுக்கு திக்னஸ் இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்தால் உப்பி வராது. அதனால் இந்த திக்னஸ் இருக்கட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ ஒன்று ஒன்றா போட்டு நம்ம பொரிச்சுக்கலாம். இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றுறீங்கன்னா நல்லா புசுன்னு உப்பி வரும். இந்த மாதிரி எண்ணெய் எப்படி மேலே தெளிச்சுக்குங்க. ஒரு பக்கம் வெந்தது திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் அந்த மாதிரி கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டு நல்லா வெந்தது எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ இன்னும் ஒரு அப்பத்தை ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றிக்கிட்டு அது மேலே கொஞ்சம் அப்படியே கரண்டியால் எண்ணெயை தெளிச்சு தெளித்து விடுங்க. நல்லா உப்பி வரும். இதுக்கு மாவோட பதம் தான் முக்கியம். நல்லா நைஸாக ஸ்மூத் பேஸ்ட்டாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா உப்பி வரும். குறை குறைப்பாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஹார்டாக இருக்கும், உப்பி வராது. அதனால் மாவு மட்டும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதையும் நல்லா ரெண்டு பக்கமும் வெந்ததும் திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். இதை நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஊற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா உங்களுக்கு உப்பி வரும். இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம ஊற்றி எடுத்தாச்சு. இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான முட்டையப்பம் ரெடி ஆகிடுச்சு. இது கூட சைட் டிஷ் நம்ம நல்லா இந்த மாதிரி வெஜிடபிள் குருமா தான் வச்சுருக்கோம். சிக்கன் ஸ்டைல் குருமா ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை டின்னருக்கோ எப்போ வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் ஒரு அப்பத்தை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது நல்லா பூரி மாதிரி உப்புறதுனால உள்ளே நல்லா கூடாக இருக்கும். பாருங்கள், உள்ளே நல்லா கூடாக இருக்குது. நல்லா மெத்துன்னு இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்க பாருங்கள். இந்த குருமாவில் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படின்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.